கிட்னியிலிருந்து கல் அகற்றும் சிகிச்சையில் ஸ்டோன் பேஸ்கட் என்னும் சாதனம் கிட்னிக்குள்ளே சிக்கிக் கொண்டதால் அதனை அகற்ற முடியாமல் பெங்களூருவில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு பெண் அனுப்பி வைக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டையைச் சேர்ந்தவர் ஜெயலட்சுமி. இவர் தேன்கனிக்கோட்டை பேருந்து நிலையம் எதிரே உள்ள தனியார் மருத்துவமனைக்கு வயிற்றுவலி என கூறி சிகிச்சைக்கு சென்றிருக்கிறார். சிகிச்சையில் கிட்னியில் கல் இருப்பதை உறுதி செய்த மருத்துவர்கள் அதனை அறுவை சிகிச்சை மூலம் வெளியேற்ற அறிவுறுத்தியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து கடந்த மாதம் 23ஆம் தேதி அறுவை சிகிச்சையும் நடந்திருக்கிறது. இந்த அறுவை சிகிச்சையின் போது ஸ்டோன் பாஸ்கெட் எனும் சாதனம் கிட்னிக்குள்ளே சிக்கிக் கொண்டதாக மருத்துவர்கள் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அதனை வெளியே எடுக்க முடியாமல் தவித்த மருத்துவர்கள் பெண்ணை அவசர அவசரமாக பெங்களூருவில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சிபாரிசு கடிதம் எழுதி கொடுத்து அனுப்பி வைத்ததாக கூறப்படுவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
இருக்காங்க, ஒரு ரிப்போர்ட் எழுதி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி என்னால் இந்த மாதிரி பேஸ்கெட் விட்டோம், பேஸ்கெட் விட்ட உடனே அது போய் உள்ள மாட்டிக்கிச்சு, என்னால் அது ரிமூவ் பண்ண முடியல, எனக்கு தெரிஞ்ச மருத்துவ தொழில என்னால் முடியலன்னு சொல்லி ஒரு மருத்துவரை, அந்த ஹாஸ்பிட்டலுடைய உரிமையாளரும் மருத்துவர் அசோக் அவருடைய லெட்டர் பேட்ல கிளியரா நான் வந்து இந்த மாதிரி ஒரு மிஷினை விட்டேன், மிஷின் விட்ட உடனே அந்த மிஷின் ஓப்பன் ஆயிடுச்சோ என்ன ஃபர்தர் அது டிஃபால்ட், என்னுடைய டிஃபால்ட்னால அதை எடுக்க முடியல, ஸோ அதனால நீங்க ஜான் மெடிக்கலுக்கு போங்கன்னு தன் கைப்பட அவரே எழுதி கொடுத்துட்டாரு. அவங்க நல்லா அந்த கம்பியை போட்டு ஷேக் பண்ணதுனால யூரின் பைப்ல விட்டுருந்தா அந்த யூரின் பைப்பு உடஞ்சி மறுபடியும் லீக்கேஜ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. யூரின் லீக்கேஜ் ஸ்டார்ட் ஆகி அந்த யூரின் லீக்கேஜ் ஆனதுல மறுபடியும் இன்னொரு சர்ஜரி பண்ணியிருக்காங்க. ட்ரீட்மெண்ட்டை வந்து எப்படி பண்ணணும்னு எதுவும் தெரியாம இந்த மருத்துவமனை வந்து இது வரைக்கும் நிறைய கிராமத்தாருக்கெல்லாம் நிறைய பாதிப்பு உருவாக்கியிருக்கு.
இந்த பரபரப்பு விவகாரம் குறித்து சம்பந்தப்பட்ட மருத்துவமனையின் மருத்துவர் ஸ்ரீநாத் விளக்கமளித்தார். சிகிச்சைக்கு வந்த பெண் ஏற்கனவே புற்றுநோயால் பாதிக்கப்பட்டதாக தெரிவித்தார். உரிய முறையில் நிபுணர்களின் பரிந்துரையில்தான் சிகிச்சை நடைபெற்றதாகவும் சிகிச்சையின் போது ஏற்பட்ட விபரீதத்தில் அசம்பாவிதத்தை தவிர்க்கவே அவர் பெங்களூரு அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் பதிலளித்துள்ளார்.
அவங்க பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு கேன்சர் பேஷண்ட். அவங்களுக்கு ரேடியோ தெரப்பி, கீமோதெரப்பி எல்லாமே கொடுத்து 3 இயர்ஸ் ஆயிருக்குங்க. வந்தப்ப ரைட் சைடு வயிறு வலின்னு வந்தாங்க. அவங்களுக்கு ஸ்கேன் பண்ணுச்சுங்க, சிடி ஸ்கேன் பண்ணுச்சு. சிடி ஸ்கேனில் ரைட் சைடு கிட்னிலேருந்து யூரின் வர பாதையில் கல் இருக்குது அப்படின்னு வந்திருந்தது. ஸோ அதுக்காக வந்துட்டு யூராலஜிஸ்ட் ஒப்பீனியன் வாங்கணும், அதாவது சிறுநீரக ஸ்பெஷலிஸ்ட் ஒப்பீனியன் வாங்கணும். அந்த ஒப்பீனியனில் அவர் யூஆர்எஸ்எல்னு ஒரு ப்ரொசீஜர் பண்ணணுன்னாரு. அதுக்கு யூஆர்எஸ்எல் அட்டம் பண்ணுச்சுங்க. அப்போ அவரோட அந்த யூரின் பைப், யூரிட்டர்னு சொல்லக்கூடிய பைப் வந்துட்டு ரொம்ப டைட்டாக இருந்தனால ஸ்கோப் உள்ளே போகலை. அதனால ஒரு ஸ்டென்ட்டுன்னு சொல்கிற ஒரு டியூப் மட்டும் போட்டுட்டு வெளியில் வந்துட்டாங்க. அதாவது பேஸ்கெட்டுன்னு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குங்க, அதாவது ஸ்டோன் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் அனுப்பியிருக்காங்க. உள்ள அனுப்பும்போது அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் உள்ளே போன பிறகு தான் வந்துட்டு அது ஸ்டோனில் ஒரு டிஷ்யூ மாதிரி இருந்திருக்கு. ஸோ அந்த பேஸ்கெட் டிப்ளாய் பண்ணும்போது அது ஸ்டோனாக இருந்தால் வெளியில் வந்திருக்கும். ஸ்டோனாக இல்லாமல் டிஷ்யூவாக இருக்கணும். அதை டிப்ளாய் பண்ணும்போது அந்த டிஷ்யூவில் பியர்ஸ் பண்ணி அங்கேயே நின்றுச்சு பேஸ்கெட்டு. சார், தவறான சிகிச்சை அப்படின்னு எதுவும் இல்லை சார். எனக்கான ஸ்பெஷலிஸ்ட் ஒப்பீனியன் எடுத்து அந்த ஒப்பீனியன் அடிப்படையில் தான் நம்ம வந்துட்டு அந்த யூஆர்எஸ்எல் பண்ணியிருக்கோங்க சார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.